இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடி எஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகம் நடிக்க உள்ளார் உப்பியாக தான் சொல்றேன் தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் மாத்தி மாற்றிலாம் சொல்லல என்னுடைய சூழ்நிலைகளுக்கு சார் ஆனால் ஒரு சின்ன செய்தியை தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடி வாசன் இந்த படத்தில் கதாநாயகம் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூச்சப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்தின இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்ட்ட நான் சந்திச்சேனே எனக்கு சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவரோட வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் வந்து கைது செய்யப்பட்ட ஒரு காரணமா இருக்குமா வந்து அவர் வாகனம் ஓடும் போது விபத்து ஏற்படுத்தினாரு இல்லை சார் அது காரணமாக இருக்குல்ல சார் அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார் பல நாள் இல்லை அது காரணமா மைண்டில் வரவே இல்லை சார் பொதுவாக நம்ம படைப்போடையே டிராவல் பண்ணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பியோட டிராவல் வந்து படைப்பில் இல்லை சார் அதனால நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார் சார் படம் பூஜை போட்டாச்சு சார் ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போர்ஷன்கள் ஹீரோட அம்மா போர்ஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியேட்டாக ரிலீஸ் சார் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்

என்னுடைய சூழ்நிலைகளுக்கு வரல சார் தம்பி என்ன ஆமா சார் என்ன ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்யற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா அதுபோல் சில சூழ்நிலைகள் சார் அதனால நீக்கப்படுறேன் சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்னைக்கு அவனால் தானே சார் அரெஸ்ட் ஆகுறாரு முந்நூற்றஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரஸ்ட் ஆயிருந்தால் பரவாயில்ல நீங்கள் சொல்கிறது நாயம் முந்நூற்றஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு முன்னூற்ற நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார் இல்லை சார் கருத்து வேறுபாடுலாம் இல்லை படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால் நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கல சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டிங்க நீங்கள் அல்ல கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார் சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வেলিக்குறாங்க ஆனா அத ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே ஆமாம் சார் ஆமாம் சார் அதான் சார் இக்கركه பச்சை அங்கே அங்கங்க இதை இப்படி சொல்லுங்க இங்க இருக்கவங்க அப்படி சொல்லுங்க அவ்வளவுதான் சார் சாதாரண

எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார் இதே டைல் தான் சார் என்னைக்கு இருந்தாலும் மஞ்சள் வீரன் தான் சார் ம் கதாநாயகன் நாங்கள் எத்தின் பேர் மாற்ற டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை தான் பைக் விட்டுவார் சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் நடந்துகிட்டு புதுக்கிறோம் யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீச்சை கோட்டை தாண்ட மாட்டார் ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் ஆ இயற்கை முடிவு பொண்ணு சார்

ஆ அதெல்லாம் இல்லை சார் கதாநாயகான போஷனையும் நடக்கலை எப்படி அவர் கூட கதாநாயகி நடிச்சிருக்க முடியும் அதுக்கு இருக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் வீரம்தான் சார் ம் சார் உங்களுக்கு ஒன்று சொந்தம் கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் எக்கனே படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்கு சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் என் பேரில் இருக்கு அதனால எந்த பிரச்சனையும் ஒரு பாட்டு முடியறது பாடு பாடுறேன் ஒரு பார்ட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூட டிராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேற சினிமா தவிர வேற சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிரே சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் விட்டோம் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் சார் நான் இல்ல அதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்ல சார் சினிமால வந்து பைக் ஓட்டல லைசென்ஸ் கொடுத்தா கூட ஓட்டலாம் சார் அது ஒன்னும் பிரச்சனை இல்ல சார் சினிமால நம்ம என்ன பண்ணலாம் சார்

ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களுக்கு யாருனே தெரியாது சார் அவங்களுக்கு யாரும் தெரியாது அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடக்ஷன் சைடு டீம் சார் என்னோட பார்ட்னர் அவரும் சேர்ந்து எல்லாருமே எடுத்து சேர்ந்து எடுக்க முடியும் சார் என்னோட பார்ட்னர் சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடியும் சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நான் சார் எனக்கு சார் புரியல சார் எந்த படம் சார் மஞ்சள் வீரனா சார் மஞ்சள் வீரன் ஒன்றும் பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ன்றது அதுதான் சார் இன்னும் ஹீரோ பர்ஷன் ஒன்றும் வரலையே இல்லை ஒன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ பர்ஷன் தவிர மொத்த பர்ஷன் எடுத்துட்டுனேன் இப்போ யார் ஹீரோவா அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான் உள்ள ஒட்டிக்க வேண்டியதான் ஒன்றும் லாஸே கிடையாது சார்

ஆமாம் சார் என்னென்னா சார் வந்து ஒரு ஹைப் ஏற்படுத்தணும் நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்து நியூ லுக் வெளியிடுறேன் அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப் ஏற்படுத்தணும் ஒரே நேரத்தில் எடுத்து விட்டுற முடியாது சார் யாருக்கு சார் இல்லை நேரம் ரொம்ப ஒன்றா இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார் நேரம் அமையல ஒன்னா தொடர்ந்து பயணிக்கிற நேரம் என்னங்க சார் அதெல்லாம் கிடையாது சார் அது போல இதுவே கிடையாது சார் தம்பிட்டு

வந்து உறவுன்றது அப்படியே பலப்படும் சார் கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் உறவு தொடரும் தொடரும் அவ்வளவு சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார் சில விஷயங்கள் சொல்ல முடியல சார் என்ன சார் பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார் ஆமா சார்

இல்லை சார் தம்பி வந்து பெருந்தன்மை படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசுலாம் தயார் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுக்குன்னு சொன்னாம்பெருந்தன்மையாக சொன்னாம்ப சார் எதுவும் எது சார் அது நமக்கு தெரியல நான் அவருக்கு மஞ்சள் வரனை பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சியஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பை சொல்றதாவே நான் தண்ணி கொடுத்துட்டு சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவாக தைக்கமாக முன்னாடி கால் எடுத்து வைக்கிறதான் சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால் எடுத்து வச்சாலே ஃபைவ் ஜெயிச்சிட்டோம் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் இதை வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க் யூ சார் என்னங்க சார் இல்ல சார் வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் யாரும் கிட்ட அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயனோட இங்க பக்கத்துல உட்காந்துருப்பாரு உங்கள்ட்ட நான் அறிமுகப்படுத்துறேன் சார் கண்டிப்பாக வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மந்த்லி விவரம் படிச்சு புதிய கதான இதே அறிவுபடுத்துவோம் சார் மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள் நன்றி சார்